அப்போ ஜென்மத்தில் குரு நின்னால் சிறைப்பட நேருங்கிற ஒரு இது இருக்குது. அதை தேசம் மாந்திரம், அதாவது வீட்டை விட்டு வெளியே போகணுங்கிற அமைப்பு இருக்குது. ரிஷபராசிக்காரங்க ஆண் பெண் ரெண்டு பேருமே நோய்வாய்ப்பட்டு இனிமே அவ்வளோதான் அப்படின்னு டாக்டர் கைவிட்டுற கேஸ் கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அடுத்த ஆயுள் பலம் உங்களுக்கு உண்டு. ரிஷபராசிக்கு புறம் தீராத நோய் தீர வேண்டிய ஆண்டு இது. அதே மாதிரி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, அதனால இங்கேயே பணம் கட்டி ஏமாந்து இருந்திருப்பாங்க. முதல்ல வேலை கிடைக்காம இருந்திருக்கும், அங்கே பணம் கொடுத்தேன் இங்கே பணம் கொடுத்தேன், அதனால் இதெல்லாம் வந்து நிவர்த்தியாக வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். itamilthaai மூலமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு நாம் சொல்ல வர்ற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 11ஆம் வீட்டில் வந்து சனி இருக்கார். அப்படியே மாற்றிக்கிறோம். இப்போ 11ஆம் வீட்டில் சனி இருக்கும் பொழுது லாபஸ்தானத்துக்கு வர்றார். ரிஷபத்துக்கு யோகக்காரகன் சனி தான், அவரே லாபத்துக்கு வந்துட்டார் இப்போ. ஆக இவங்களுக்கு லாபகரமான வாழ்க்கை இருக்கும். முன்ன விட்டு, அதாவது மேசத்துக்கு விட்டதில்லை, ரிஷபங்கிற அளவுக்கு தான் இருக்குது. அப்புறம் லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு 2ஆம் வீட்டில் குரு உட்காந்துருக்கார் இப்போ. அப்போ குரு வந்து தன்னுடைய ஜென்மத்தில் குருன்றார். இது வரைக்குமே ரிஷபத்துக்கு கொஞ்சம் வேதனையான காலங்களாக தான் இருந்திருக்கும். ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததுன்னு ஒரு பாடலே இருக்குது. அப்போ ஜென்மத்தில் குரு நின்னால் சிறைப்பட நேருங்கிற ஒரு இது இருக்குது. அதை தேசம் மாந்திரம், அதாவது வீட்டை விட்டு வெளியே போகணுங்கிற அமைப்பு இருந்தது. இதெல்லாம் மாறிடுச்சு இப்போ. இப்போ அவர் வந்து மிதுனத்துக்கு போயிட்டார். அப்போ மிதுன குருவாக நாம் எடுத்துக்கிட்டால் அப்போ தனம் குடும்பஸ்தானத்தில் உட்காந்தார் குரு. உட்காந்து நேராக பார்த்தீங்கன்னா சப்தமஸ்தானத்தை பார்க்குறாரு. இவர்களுக்கு இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு வந்து அவருக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு திருமண தடை விலகும், கல்வி மேன்மையாகும், தொழில் முன்னேற்றங்கள்லாம் இருக்கும், நல்ல மாற்றங்கள். ஏன்னா குரு பார்வை நல்லா ரொம்ப ரொம்ப நல்ல பார்வை அது. அது மட்டும் இல்லை, 8ஆம் வீட்டையும் பார்க்குறாரு. இவங்களுக்கு இது வரைக்கும் மறைமுகமான எதிர்ப்புகள், மறைமுகமான சிக்கல்கள், கோர்ட்டு வழக்கு கேஸு ஏதாவது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்திருந்தால் இந்த ஆண்டு அதை தீர்த்துக்கலாம் அவங்க. ஏன்னா அந்த மறைவிடத்தை அவர் பார்க்குறார். 8ஆம் வீடு வில்லங்கம் சொல்லக்கூடிய 8ஆம் வீட்டையே குரு பார்வை விழுகுது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு இந்த அதாவது படுக்கையில் இருக்கக்கூடிய நோயாளிகள், வயதானவங்க, ரிஷபராசிக்காரங்க ஆண் பெண் ரெண்டு பேருமே நோய்வாய்ப்பட்டு இனிமே அவ்வளோதான் அப்படின்னு டாக்டர் கைவிட்டுற கேஸ் கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நம்ம இன்றைக்கி பார்க்குறோமா, இன்னும் 14 நாளைக்கு மேலே தப்பிச்சிட்டாங்கன்னா அடுத்த ஆயுள் பலம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா குரு 8ஆம் இடத்தை பார்த்துறாரு. பார்க்கும்பொழுது ஆயுள் ஸ்தானத்தை அதிகப்படுத்துறார். ரிஷபராசிக்கு புறம் தீராத நோய் தீர வேண்டிய ஆண்டு இது. அப்புறம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு இப்போ 10ஆம் வீடு, 10ஆம் வீட்டில் இன்றைக்கி ராகு உட்காந்துருக்கார். முதல்ல அவங்க செஞ்ச வேலையை காட்டினோம். வியாபாரிகள் பிரம்மாண்டமான தொழிலை செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாகும். ஏன்னா ராகுனால ரொம்ப பெரிய பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டமான அமைப்பை செய்யக்கூடிய அமைப்பு தாராளமாக வந்து இந்த ராகு கொடுப்பார். அதே மாதிரி இந்த கேதுவை நம்ம எடுத்துக்க போனால் 4ஆம் இடத்துல இருக்கார். அதாவது தாய் சாணம், தாய் வழி. ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தாய்கள், அதாவது அவங்களுடைய தாய் வழிக்கு மருத்துவ செலவுகள் வர வேண்டிய நேரம், அவ்வளோதான் உடைய. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, இந்த மாதிரி கடல் கடந்து போகிறது, அதனால இங்கேயே பணம் கட்டி ஏமாந்து இருந்திருப்பாங்க. முதல்ல வேலை கிடைக்காம இருந்திருக்கும். அங்கே பணம் கொடுத்தேன், இங்கே பணம் கொடுத்தேன், அதனால் இதெல்லாம் வந்து நிவர்த்தியாக வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி வந்து ஆல்ரெடி 11க்கு போயிடுறாரு. அப்போ தான் செய்யக்கூடிய தொழில் மூலமாக, வியாபாரிகளாக இருந்தால் தொழில் மூலமாக, அதே மாதிரி வேலை அவங்க, அதே மாதிரி அதிகாரிகளாக இருந்தால் ப்ரொமோஷன், இந்த இவங்க வியாபாரியாக இருந்தால் அந்த தொழிலில் வந்து 50 ரூபா கிடைச்ச இடத்துல 500 ரூபா கிடைக்கும். அப்போ இந்த ஆண்டு சிறப்பாகவே அவங்களுக்கு இருக்குது. அப்போ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதை ரிஷபத்துக்கு பொதுவாகவே இந்த விசுவாச ஆண்டு, tamil புத்தாண்டு சிறப்பான ஆண்டாகவே இருக்கிறது. ஆகவே இந்த சின்னஞ்சிறாரிலிருந்து வயதானவர் வரை இந்த புத்தாண்டு இனிய புத்தாண்டு. அது மட்டும் இல்லை, இவங்க வாழ்க்கையை மாற்றுகின்ற புத்தாண்டாக, வளமிக்க புத்தாண்டாக இருக்குது ரிஷபராசிக்கு. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் 100% அப்படின்னா 95% சிறப்பாகவே இருக்குது.